வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ரீசேல் ஃப்ளாட்டு, 3 பெட்ரூம் ஃப்ளாட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு 3 பெட்ரூம் ஃப்ளாட்டு, ரீசேல் ஃப்ளாட்டு தாங்க. ஆனால் நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன்னு, அதிகமாக யூஸ் ஆகலை இந்த ப்ராப்பர்ட்டி. அவங்க வெளியே இருக்கிறாங்க. இது ஒரு 3 பெட்ரூம் North Facing flat. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். ஹால் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்ல வென்டிலேஷனுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. 3 பால்கனி கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஒரு பால்கனி, பெட்ரூமில் ஒரு பால்கனி, கிச்சனில் ஒரு பால்கனி. அது சர்வீஸாகவும் நீங்கள் ட்ரீட் பண்ணிக்கலாம். நல்ல யூட்டிலிட்டிக்கு நல்ல பிளானிங் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ஹால் ஏரியாவில் பார்த்தீங்க. இப்போ கிச்சனுக்குள்ளே வந்திருக்கோம். கிச்சன்லேயும் வந்து தேவையான ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அது அந்த பால்கனியை தான் நீங்கள் சர்வீஸாக பார்க்குறீங்க. அங்கே அந்த கேஸ் ப்ரொவிஷன் வெளியே சிலிண்டர் வச்சுட்டு அதுக்கு ஒரு கனெக்டிவிட்டி ஹவுஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உள்ளேயும் வச்சுக்கலாம், வெளியும் வச்சுக்கலாம், ரெண்டுக்கும் யூஸ் ஆகும். சிம்னி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பால்கனிக்கு கிரில்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கிரில்லெல்லாம். ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி சஃபிஷியண்ட்டாக இருக்கும். இது ஒரு North Facing flat, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வருதுங்க. 8 years old. Kolathur Retteri junction பக்கத்துலேயே வரும். பேப்பர் மில்ஸ் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். எவர்வின் ஸ்கூல் இருக்காங்க பக்கத்தில். அது போக இந்த பக்கம் உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கும் ரொம்ப பக்கம். மெயின் ரோட்லேருந்து ஒரு 200-300 மீட்டர்ஸ்க்குள்ளே வந்துடும். உங்களுக்கு கனெக்டிவிட்டி நல்லாயிருக்கும். எல்லா பக்கமும் உங்களுக்கு ஷாப்பிங் ஏரியா இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸு, பேங்க்ஸு எல்லாமே, எதுக்கும் உங்களுக்கு குறை இருக்காது. ரெட்டேரி வந்து மெட்ரோ ஹப் ஆகிப்போச்சு. உங்களுக்கு 100 அடி ரோடு ரொம்ப பக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த பெட்ரூமில் உள்ள பால்கனியை பார்க்குறீங்க. அதுக்கும் ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்து நல்லா வச்சுருக்காங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட்டும் வரும். வுட் ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க, கபோர்ட் ஒர்க்ஸும் நல்லா பண்ணியிருப்பாங்க பாருங்கள். டாய்லெட்லலாம் டைலிங் வந்து ரூஃப் ஹைட்டுக்கு பண்ணியிருக்கு. இந்த ஃப்ளாட்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா 1212 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. UDS 550 square feet. நான் ரிப்பீட் பண்ணுறேன், 1212 square feet flat area. அது போக உங்களுக்கு வந்து UDS வந்து 550 ஸ்கொயர் ஃபீட்டு.
இப்போ இந்த ஹாலில் இருக்க பால்கனி பார்க்குறீங்க. அதுலேயும் ஒரு வாஷ் ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. அது போக வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எந்த வேலையும் இல்லைங்க. அதிகபட்சமாக உங்களுக்கு ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா போகிறோங்க. ரெடி டு ஆக்கியபை தான். இது ஒரு 3 பெட்ரூமு. இந்த ஏரியா இந்த இந்த இது ஒரு காமன் டாய்லெட்டுக்கான ப்ரொவிஷன் பில்டர் கொடுத்தது. ஆனால் இப்போ அவங்க வந்து ஆரம்பத்துலேருந்தே அதை வந்து ஒரு பூஜா ஏரியாவை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டாங்க. நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையும் டபுள் விண்டோஸ் இருக்கும். ரெண்டு பக்கமும் விண்டோஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு north facing flat, first floor, 1212 square feet, UDS 550 square feet. Price பார்த்தீங்கன்னா 82 lakhs சொல்கிறாங்க. மினிமமாக நெகோஷியேட் பண்ணுவாங்க. இன்றைக்கி 3 பெட்ரூம் அதிகமாக வரதில்லைங்க சேல்ஸுக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இப்போ புதுசாக 3 பெட்ரூம் அதே Builders போடுறது யோசிக்கிறாங்க. ஏன்னா பட்ஜெட் 110க்கு மேலே போயிடுது, 1.25 கோடியெல்லாம் ஆகிடுது ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தா அவங்களுக்கு. இது வந்து ஒரு 82 lakhs negotiable, 80 lakhs கிடைக்கும். இன்னும் கூட கம்மி பண்ணி பேசி வாங்கி தரோம். இந்த ஃப்ளாட்டை வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோட ஸ்டே கனெக்டடாக இருங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். முக்கியமாக இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். mgmpropertieschennai. இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த ஃப்ளாட்டு வந்து 1212 square feet, 82 lakhsங்க. உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்கணுன்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல முறையில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கி தருவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.